ஆ ஹலோ மக்களே, விண்வெளிக்கு போயிட்டு வந்த இந்தியர்களை பத்தி நாம இந்த வீடியோல பார்க்கலாம். நம்பர் த்ரீ கல்பனா சாவ்லா. இவங்க கர்நாடகாவுல பிறந்து மேற்படிப்புக்காக அமெரிக்கா போய் அங்கேயே ஜான் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணி அமெரிக்கன் சிட்டிசனா மாறினதுக்கு அப்புறம் முதல் தடவையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வெற்றிகரமா விண்வெளிக்கு போயிட்டு வந்தாங்க. இந்தியாவுல பிறந்து விண்வெளிக்கு போன முதல் பெண் இவங்க தான். ரெண்டாவது தடவையா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விண்வெளிக்கு போயிட்டு பூமிக்கு திரும்ப வந்துட்டு இருக்கும் போது அதிக வெப்பத்தால அவங்க வந்துட்டு இருந்த ஸ்பேஸ் ஷட்டில் வெடிச்சு இறந்துட்டாங்க. நம்பர் டூ ராகேஷ் சர்மா. இவர் ஒரு இந்திய விமானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல சோவியத் யூனியனோட சோஜ் டி லெவன் அப்படிங்கிற ஸ்பேஸ் ஷட்டில் மூலமா விண்வெளிக்கு போயிட்டு வந்தாரு. டைரக்ட் இந்தியன் சிட்டிசனா விண்வெளிக்கு போன முதல் நபர் இவர்தான். நம்பர் ஒன் சுபான்சு சுக்லா. இவரு ஆக்சோம் ஸ்பேஸ், ஸ்பேஸ் எக்ஸ், நாசா மற்றும் இஸ்ரோ ஆகியோரின் ஒத்துழைப்போட ஆக்சோம் மிஷன் போர் திட்டத்தின் மூலமா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு வெற்றிகரமா போயிட்டு வந்தாரு. நாற்பத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல விண்வெளிக்கு போயிட்டு வந்த ரெண்டாவது டைரக்ட் இந்தியன் இவர்தான். உலக நாடுகளுக்கு மத்தியில இந்தியாவை பெருமைப்படுத்தின இவங்களோட திறமைக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.